வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த சண்முக கவசம். அண்டமாய் அவனியாகி அரியுணா பொருளது ஆகி தொண்டர்கள் குருவும் ஆகி துகளறு தெய்வம் ஆகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கையிலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் தானிரு நுதலை காக்க சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா வெளியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசிகை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க துரிசரு கதுப்பை யானை தொண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோள் விலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பைராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமை இளம் மதலை காக்க தருகண் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறங்கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின் முதுகை சேய் காக்க உன்னிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோல் நிமிர் சுரேசனுந்தி சுழியினை காக்க கொய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க நெஞ்சிடாதிடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அஞ்சகனமோரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க. செஞ்சரன் நேச ஆசான் திமிருமுன் தொடையை காக்க. ஈரக தேவன் என்தாள் இருமுழம் காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடிரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க. பையுறு பழனிநாத பரநகம் காலை காக்க. மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒலிகள உரத்த சத்தத்தோடு வருபூத பிரேதம் பலிகொளிராக்கத பேய் பலகண தேவையானாலும் கிடிகொள எனைவேல் காக்க. கெடுபரரு செய்யும் சூன்யம் வலிவுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவணிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. ஔவியம் உளர்வூன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும். கவ்வுடை சூர சண்டன் கை அயில் காக்க காக்க.
கடுவிட பாந்தள் சிங்கம் கரடிநாய் புலிமாயானை கொடிய கோள் நாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போல் தழியி ஞானவேல் காக்க வன்புள் சிகரி தேள் நண்டு காலி செய்ய நேரால பல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கோர் ஊரிலாதைவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீன் ஏறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயரு தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாதவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க ஞமலி அம்பரியன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலையாக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுருவி புருதி குன்மம் குடல்வலி கீழை காசம் நிமிருணாதிருத்தும் வெட்டை நீர்பிரமேகம் எல்லாம் எமையடையாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவு மாச்சுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளைதி மந்தம் சணத்திலே கொல்லும் சன்னி சாலமென்று அறையும் இந்த பிணிக்குலம் எனையாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவனமாரோகம் வாதம் வைத்தியமரோசகம்மை சுவரவே செய்யும் மூல சூடு இளைப்பூடற்று விக்கல் அவதி செய் பேதி சீழ் நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்பொரு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன்னொரு வலிப்போடு எழுபுடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபட என்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி எமபடரு வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையின் நெருப்பின் மீதும் தண்ணீரை சலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூலேந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடாரும் மானோன் தன் கைவேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திடமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் என்னை நிருதி திக்கில் நிலை பெற காக்க மேற்கில். இகல் அயில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கு ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளைத்து உளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயுமுத்தையனார் கைவேல் வழங்கு நல் ஊன் உண்போதும் மால் விளையாட்டின் போதும் பழம் சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடுவயோதிகத்தில் வளரறு முக சிவன்தான் வந்து என்னை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்கில் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகைக்கு இறை முன்னிராவில் காக்க. திரளுடை சூர்பகைத்தே திகழ் பின்னிராவில் காக்க. நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசீதன்னில் காக்க. மறைதொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க. இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவொடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே, கடவுள்தான் காக்க வந்தே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.